ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கடுத்து நேற்று எபிசோடில் ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு, அதை நான் அட்ரஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்று எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய பிஆர் டீம்லேருந்து ஒரு ஆளை வச்சுட்டு ஒரு அம்மாவை இந்த மாதிரி கேள்வி கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பார், ஞாபகம் இருக்கா? அந்த கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக தான் நம்ம ஷோ பண்ணுறோம், அதாவது நம்ம கரெக்டாக இருக்கோம், நாங்கள் கரெக்டாக பார்த்து பார்த்து தான் பண்ணுறோம், எல்லாத்துக்குமே சமமாக தான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு உருட்டு உருட்டிருப்பார். இன்னொரு பக்கம் வந்து அந்த பொண்ணு வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி சார் எப்படி சார் இவ்வளோ அடிதாங்கியாக இருக்கீங்க, இவ்வளோ பேர் அடிக்கிறாங்க அவங்க சோசியல் மீடியா, எது காரணம்னாலும் நீங்கள் தான் காரணன்றாங்க, கண்டஸ்டன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணால் நீங்கள் தான் காரணம், கண்டஸ்டன்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் தட்டி கேட்கலாம் நீங்கள் தான் ப்ராப்ளம், அதே மாதிரி ஏகப்பட்டு சொல்கிறாங்களே, எப்படி சார் நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுறீங்க? எங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கோமா, அந்த குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து அப்படியே பார்ப்போம், அனலைஸ் பண்ணுவோம், யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம்மா. சும்மாலாம் வந்து ஏகபோகமாக நாங்கள்லாம் முடிவு எடுக்க மாட்டோம். அதனால் எங்களுக்கு ஒரு டீம் இருக்குது, அதை நாங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து பேசணுமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக பேசிடுவோம். அப்படி இல்லை அப்படிங்கிறத நாங்கள், ஏன்னா எல்லாமே நம்ம வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது, எது முக்கியமானதோ அது வந்து பேசுவோம். எப்படி இந்த பக்கெட் மாதிரி, பக்கெட் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நேற்று தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதுக்கு விக்ரம் ஒரு குறும்படம் போட்டு அப்படி நெரேட்டிவ் செட் பண்ணி அப்பா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். அதனால் நாங்கள் எல்லாத்துக்குமே கூடிய விரைவில் பொதுவாக தான் இருப்போம். எல்லாத்துக்குமே வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் வந்து அந்தளவுக்கு கடிஞ்சு இருக்க மாட்டோம். அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான் வந்து சொல்லுவோம் அப்படின்ட்டு. நீங்களா அடா எப்பா இது உலக உருட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த கேள்வி கேட்ட பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சரி சார் நல்லா பதில் சொல்கிறீங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களே வந்து உட்காந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது நமக்கு என்னடா அது இப்போ இல்லாமல் சேதுபதி வந்து அவருக்கே முரட்டு முட்டு அடிப்பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையாக ஒத்துக்கோங்க சார், நீங்கள் பார்ஷலாக சில பேருக்கு இருக்கீங்க, சில பேர் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப ஓவராக போட்டு அவங்கள போட்டு அடித்து கேம் உட்கார வைக்கிறீங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்குறது கிடையாது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் இல்லாமல் நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன், நாங்கள் ஒரு டீம் வச்சு ஒர்க் பண்ணி எல்லா இஷ்யூ நாங்கள் வந்து மக்கள் கேட்குறத வந்து நாங்கள் இது பண்ணுறோம். மற்றபடி அவங்கவுங்க சப்போர்ட் அவங்கவுங்க பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு விருப்பம், அது நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. நம்ம இந்த ஷோ ஓரளவு கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு உருட்டாக தான் நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது தான். சரி வாங்க, ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு இது நம்ம பேசினோம், ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு நடந்தது. அதில் அப்புறம் அரங்கில் இருந்தவர்கள் எனக்கு நான் பேசினப்ப நான் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசணும், அதையும் நான் பேசிடுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தோடைய ரோஸ்ட் அவர் வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டார் கிரிட்டிசிசத்தை அப்படிங்கிறதுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆதிரை சொன்னதாக இருக்கட்டும், அடுத்து வந்து அரோராவும் கமருதீனும் சொன்னதாக இருக்கட்டும், அடுத்து பார்வதி சொன்னதாக இருக்கட்டும், எல்லாம் எனக்கு தெரியும் நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த தனுஷ் மாதிரி நான் தான் நான் தான் அப்படின்ற மாதிரி காணாம வந்து இருக்கார்ல, அதுக்கு பின்னாடி வந்து அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது, நான் தான் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் இருந்தாலும் கேம்லேயும் கொஞ்சம் பேசுறதை கேட்கணும்ல கானா வினோத் அவர்களே, அதனால் அது ஒன்று. அப்புறம் அப்ரிசியேஷன் நடந்திருக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷாக்கு, அரோராக்கு, கமருதீனுக்கு, அப்புறம் சபரிக்கு. எதுக்கு நேற்று சபரியை திட்டினீங்க ரோலில் இல்லைன்ட்டு, அரோராவும் நேற்று ஒழுங்காக பண்ணலன்னு சொன்னீங்க, சுபிக்ஷாவும் என்ன கேரக்டராக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்க. அப்போ இன்னைக்கு என்ன அப்ரிசியேஷனு? ஒருவேளை இந்த நகை எடுத்ததுக்கு அப்ரிசியேஷன் ஓகே, அரோராவை எதுக்கு அப்ரிசியேஷன்? ஓ நீங்கள் வெளியே வரீங்கன்னு அப்ரிசியேஷனாக இருக்கும், கரெக்டு. கமருதீன் அவன் ரொம்ப ஆடிட்டு இருந்தான், இன்னைக்கு எதுக்கு அப்ரிசியேஷனு தெரியல. சபரிக்கு சபரி சரி நல்லா நேர்மையாக இருக்கார், அவர் வந்து சிங்கம்புலி மாதிரி இருக்கார், ஒரு கேரக்டர் இருப்பார்ல சிங்கம்புலி, நம்ம லைவ்ல கலாய்க்கிற மாதிரி அவருடைய கேரக்டர் உங்களுக்கு தெரியும்ல, ஆத்தா எப்போ சாகும் சோறு போடுவீங்களா அப்படின்ற மாதிரி, கறி சோறு போடுவீங்களா மாயாண்டி குடும்பத்தாரில் வர சிங்கம்புலி மாதிரி, நம்ம அதுக்காக அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம்னு தெரில. அடுத்து வந்து விஜே பார்வதி அவர்களுக்கு ரோஸ்ட். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஜே கூட பேசுனது, அப்புறம் கமருதீனை வந்து கொஞ்சம் ஏற்றி விட்டது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குதுல்ல, அதுக்கு வந்து விஜே பார்வதி அவர்களுக்கு ஒரு சின்னதாக நீங்கள் பண்ணுவீங்களே அப்படின்ற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி பண்ணுவார்ல, அந்த மாதிரி பண்ணியிருக்காப்புல. அடுத்து அன்லிமிட்டெட் உட்காரே உள்ள யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ்க்கு. எதுக்கு கமருதீன் மூடு சொல்கிறதுக்கு அப்புறம் உட்காந்து எல்லாத்துக்கும் புலம்பிட்டு இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து அழுகுறாங்க, அடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அது ஒரு நல்ல விஷயம் தானே, அது நல்ல விஷயம் தானே, அதில் என்ன மாற்று கருத்து இருக்குது? ஓகே, திவ்யாவுடைய கேம் வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகும்ல, கரெக்டாக இருக்கும்ல, அப்போ அது பக்காவாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் that is okay. எனக்கு அது வந்து பெருசாக வந்து தெரியல, that is good அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஆனால் ரொம்ப அடிச்சிருக்க வேணாம். ஏன்னா அவங்க வந்து அந்த கமருதீன் இஷ்யூவில் வேணால் ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம், பட் அவங்க பண்ண சில விஷயங்கள் வந்து இன்னமும் நமக்கு வந்து கரெக்டாக தான் இருந்தது. அந்த இடத்துல கேள்வி கேட்டதாக இருக்கட்டும், ஏன் வந்து என்னை செலக்ட் பண்ண மாட்டீங்க, ஒர்ஸ்ட்டாக வந்து என்னைய செலக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் ஒர்ஸ்ட்டாக இருக்காங்க, அதுக்கெல்லாம் ஜெயிலே ஓட்டுருக்கீங்க, இந்த மாதிரி கேள்வி ரைஸ் பண்ணாங்க, அதெல்லாம் பாராட்டியிருக்கலாம். பட் ஹெவி ரோஸ்ட் அளவுக்கு கமருதீன் தானே பண்ணிட்டு இருந்தாங்க, இதுக்கு திவ்யா கணேஷுக்கு நிறைய வார்த்தைகள் விட்டாங்க அப்படிங்கிறது தான், ட்ரிகர் பண்ணாங்கிறது தான். பட் கமருதீனுக்கு ஈக்குவலாக விழுந்திருக்கும்ல. சரி, ஓகே, ஏதோ பிளான் பண்ணுறாங்க திவ்யா கணேஷை கொஞ்சம் உள்ளே கொண்டு வரதுக்கு. அப்புறம் வந்து ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டாஸ்க், அதாவது புட்டிங் டவுன் கேமில் யார் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதில் பார்வதிக்கும் நல்ல கைத்தட்டல் அதில். அப்புறம் அரோராக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர், வியானா எஃப்ஜேக்கும் வந்து நல்ல ஒரு விஷயம் வந்து கிடச்சிச்சு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாராட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம், அந்த மாதிரி கிடச்சிது அப்படிங்கிறது தான். அடுத்து ஜஸ்டிஃபிகேஷன், எதுக்கு செயின் வந்து எடுத்தாங்கல்ல, அதுக்கும் விக்ரம் வந்து ஹோல்ட் பண்ணார்ல அந்த டாஸ்க்குக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கார் சேதுபதி அண்ணர்கள். எப்படி அதாவது மேன் ஹேண்ட்லிங்கிறது இந்த சைடு பண்ணது தப்புங்க நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்க கானா வினோத்தை. அப்போ இந்த சைடு இவங்க பண்ணது மேன் ஹேண்ட்லிங்கிறது ஏன் அட்ரஸ் பண்ணல? அப்போ இவங்களும் அப்படி தான் விளாண்டாங்க. செயினை தூக்கி மேலே தூக்கி போட்டாங்க, அதெல்லாம் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. செயின் திருடலாம், நீங்கள் அங்கே இருக்கும்போது இங்கே வந்து திருடுறது என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது ஒரு கேம், உங்க ஃபன்னாக தான் இருந்துச்சு அப்படின்ற. யோ அது ஃபன்னா இல்லையா? இந்த சைடு வந்து இடிச்சுட்டு வந்திருந்தா தெரியும் டோர் எவனாவது வந்து உங்களுக்கு சும்மா வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஒன்று. அடுத்து வேற என்ன, வீக்லி கேப்டன்சி பண்ணாங்களா ரம்யாவுக்கு திருப்பியும் வந்து ஒரு அடி, என்ன நீங்கள் பண்ணீங்க ஒழுங்காக பண்ணீங்க, அதுக்கு ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சு போச்சு. சரியா? இது ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அதுக்கு தான் வந்து பயங்கரமாக திருப்பி அழுதுருக்காங்க, ஐயோ இந்த பொண்ணுக்கு எதுவும் சொல்லக்கூடாது போலே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஃபெயில் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து பிரஜன் எவிக்ட் ஆயிருக்காரு. ஓகே, சாண்ட்ராவோட வழக்கமான ட்ராமா அது எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வரைக்கும் போயிட்டாங்க. அப்புறம் அங்கே வந்து இழுத்துருக்காங்க வெளியே, நானும் வெளியே வந்துடுறேன் இருக்காங்க, நோ அப்படின்னு சொல்லி இழுத்துருக்காங்க. ஸோ ராஜனை வந்து காப்பாற்றுற ஆண்ட்ரியா மாதிரி போய் காப்பாற்றிருக்காங்க. ஆனால் இழுக்க முடியல, திருப்பி அவர் வெளியே போயிட்டா டோர் மூடிடுச்சு. அப்புறம் வெளியே வந்தோடனே நம்ம மாமா மச்சான் என்ன மச்சான் எப்படி இருக்க மச்சான் எப்படி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ஒரு டீ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியே போய் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்குன்னு சொல்லி வந்திருக்கு. பட் குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அந்த நகை இதுக்கு. அது எபிசோடில் வருதாங்கிறது தெரியல. சரியா? அது வந்து நேரில் பார்த்தவங்க தான் வந்து சொன்னாங்க. அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, குறும்படம் மாதிரி சொல்லணும்னா இவங்க விவரித்த விதம் நேற்று வந்து பார்த்துட்டு இருந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் மாதிரி அந்த மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காரு போல, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. சரியா? அடுத்து ரம்யா அவர்கள் அழுது, அது வரல, அழுதுருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. ஓகே, அடுத்து இந்த சாண்ட்ரா வெளியே ரஜினி வந்தவொடனே சாண்ட்ரா வந்து பண்ண இதுக்கு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிருக்கு. சரியா? அது ஷூட்டிங் வந்து கொஞ்சம் நிப்பாட்டி அது ஒரு சலம்பலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இவ்வளோ தான் கைஸ், வேறு எதுவும் இல்லை ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.